Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சுதந்திர இந்தியா வரலாற்றில் இதுதான் முதல் முறை. வெற்றி யாருக்கு? நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்காததால் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. இந்த சூழலில் லோக்சபா சபாநாயகர் பதவி இதுவரை இல்லாத முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஆளுங்கட்சி அல்லது அதன் கூட்டணி உறுப்பினரே சபாநாயகர் பதவிக்கு வருவது வழக்கம். இப்போது கூட்டணியில் உள்ள ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சிகளை ஒரு வழியாக சரிகட்டி சொந்த கட்சி வேட்பாளரை தேர்வு செய்ய பாஜக திட்டமிட்டது. முந்தைய காலங்களைப் போல போட்டியில்லாமல் ஒருமனதாக தேர்வு செய்ய விரும்பியது. இதற்காக எதிர்க்கட்சிகளுடன் பேச்சு நடத்தியது. இண்டி அணியோ துணை சபாநாயகர் பதவியை கேட்டு நிபந்தனை விதித்தது. இது ஏற்கனவே பின்பற்றப்பட்ட மரபுதான். மோடி முதல் முறை பிரதமரான போது அதிமுகவின் தம்பிதுரை துணை சபாநாயகர் ஆனார். இருப்பினும் எதிர்க்கட்சி நிபந்தனையை கண்டுகொள்ளாத பாஜக அதை அப்புறம் பார்த்து கொள்ளலாம், முதலில் சபாநாயகர் தேர்வை முடிப்போம் என்று கூறியது. இண்டி அணி அதை ஏற்கவில்லை. மூன்று முறை பேச்சுவார்த்தை நடந்தும் இருதரப்பிலும் இறங்கி வரவில்லை. சபாநாயகர் பதவிக்கு ஒருவேளை யாராவது போட்டியிட விரும்பினால் நேற்று மதியம் பனிரெண்டு மணிக்குள் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். வேட்பாளர் குறித்த விவரங்களும் ஆதரவு தீர்மானங்களும் லோக்சபா செயலகத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும். நண்பகல் வரை நேரத்தை கடத்தினால் சபாநாயகர் தேர்வில் போட்டியில்லாமல் செய்துவிடலாம் என பாஜக முயற்சி செய்வதாக இந்தியா அணிக்கு சந்தேகம் எழுந்ததாக தெரிகிறது. அதை முறியடிக்க கேரளாவைச் சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் சபாநாயகர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஆதரவு தீர்மான விவரங்களை வேகமாக தயார் செய்து லோக்சபா செயலகத்தில் ஒப்படைத்தனர். இவர் எட்டாவது முறையாக லோக்சபாவுக்கு தேர்வு செய்யப்பட்ட மூத்த உறுப்பினர். தற்காலிக சபாநாயகராக இவரைத்தான் ஜனாதிபதி நியமிப்பார் என இந்தியா அணி எதிர்பார்த்தது. ஆளும் தரப்பில் முன்னாள் சபாநாயகர் ஓம் பிர்லாவே போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டது. அதற்கான ஆதரவு தீர்மான விவரங்களை மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, குமாரசாமி, நட்டா ஆகியோர் ஒன்றாக சென்று அளித்தனர். அப்போதுதான் சுரேஷ் ஏற்கனவே களமிறங்கிவிட்டார் என்ற தகவல் வெளிச்சத்துக்கு வந்தது. இருதரப்புமே தங்கள் நிலையிலிருந்து சிறிதும் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை என்பது தெளிவானது. சுதந்திர இந்தியாவின் வரலாற்றில் லோக்சபா சபாநாயகரை தேர்வு செய்ய தேர்தல் நடப்பது இதுவே முதல் முறை. துணை சபாநாயகர் பதவியை விட்டுத் தருவதாக பாஜக அறிவித்தால் சுரேஷ் வேட்புமனுவை வாபஸ் பெற எதிரணி தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கலேபரத்தின் நடுவே மேற்கு வங்கத்திலிருந்து மம்தா ஒரு வெடிகுண்டை வீசினார். சுரேஷை வேட்பாளராக அறிவிப்பது குறித்து காங்கிரஸ் எங்களுடன் கலந்தாலோசிக்கவில்லை, எனவே அவரை ஆதரிப்பது குறித்து இன்னும் முடிவெடுக்கவில்லை என திரிணாமுல் எம்பி அபிஷேக் பானர்ஜி சொன்னார். இன்று காலை பதினோரு மணிக்கு சபாநாயகரை தேர்வு செய்வதற்கான ஓட்டுப்பதிவு நடக்கவுள்ள நிலையில் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது.
எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழை, வானிலை மையம் தகவல். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று எட்டு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யும். நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் நாளையும் கனமழை நீடிக்கும். மற்ற இடங்களில் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகமாக பதிவாகும். சென்னையில் வானம் மேகமூட்டமாக காணப்படும். மாலை இரவு நேரங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யும். அதிகபட்சம் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும் என்றும் தெரிவித்துள்ளது. கொட்டி தீர்க்கும் கனமழை, வால்பாறை, கூடலூர் பள்ளிகளுக்கு விடுமுறை. கோவை மாவட்டம் வால்பாறையில் இரவு முழுதும் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் எஸ்டேட் பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. கூழாங்கல் ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் ஆற்றில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் வால்பாறையில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து கோவை கலெக்டர் கிராந்திகுமார் உத்தரவிட்டுள்ளார். அதேபோல் நீலகிரி மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கூடலூர், பந்தலூர் தாலுகாவில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் போதைப்பொருள் தயாரிப்பு கவர்னர் ரவி பகீர் தகவல். போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி சென்னை கிண்டியில் உள்ள கவர்னர் மாளிகையில் நடந்தது. அதில் கவர்னர் ரவி பங்கேற்று பேசினார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபது பேர் இறந்த சம்பவத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. போதைப்பொருள் நம் சமூகத்தையே அழித்துவிடும். அதன் தாக்கம் மிக கொடுமையானது. உடலளவிலும் மனதளவிலும் அது நம்மை கீழே தள்ளிவிடும். போதைப் பொருட்கள் முக்கியமாக நம் இளைஞர்களை குறிவைக்கிறது. நம் வருங்காலத்தையும் போதைப் பொருட்கள் அழித்து விடுகிறது. நாம் அனைவரும் போதை பழக்கத்திற்கு எதிராக இருக்க வேண்டும். தமிழகம் கல்வி மருத்துவத்தில் சிறந்து விளங்கி வருகிறது. கடந்த ஆண்டு செங்கல்பட்டு, விழுப்புரத்தில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தனர். தற்போதும் அதுபோன்ற நிகழ்வு நடந்துள்ளது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தமிழகத்தை போதைப் பொருட்கள் பெரிய அளவில் பாதிக்கிறது. தமிழகத்திற்கு போதைப் பொருட்கள் வெளியிலிருந்து வருவது கிடையாது. அவை இங்கேயே தயாரிக்கப்படுகின்றன. நாம் தான் போதைப் பொருட்களுக்கு எதிராக போராட வேண்டும் என கவர்னர் ரவி கூறினார்.
பெண்கள் உயிரை பறித்த சாராயம் விசாரிக்க வருகிறது மகளிர் கமிஷன். மாநிலத்தையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் இதுவரை ஐம்பத்தொன்பது பேர் மரணமடைந்துள்ளனர். துரதிருஷ்டவசமாக இதில் ஆறு பெண்களும் இறந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க தேசிய மகளிர் ஆணையம் களமிறங்கியுள்ளது. ஆறு பெண்கள் பலியானதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளின் அடிப்படையில் தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து விசாரணை நடத்தப்போவதாகவும், மூன்று பேர் கொண்ட இந்த விசாரணை குழுவின் தலைவராக குஷ்புவை நியமித்தும் தேசிய மகளிர் ஆணையம் அறிவிப்பு ஒன்றை இன்று வெளியிட்டுள்ளது.
இந்த விவகாரத்தில் சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. சிபிஐ விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிட அதிமுக, பாரதிய ஜனதா உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்த சூழலில் தேசிய கமிஷன்கள் அடுத்தடுத்து தாமாக முன்வந்து விசாரிக்க தொடங்கியுள்ளன. முன்னதாக தேசிய மனித உரிமைகள் கமிஷன் இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு வாரத்துக்குள் தமிழக அரசு அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு திகார் சிறையில் கெஜ்ரிவால் கைது. மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான பண மோசடி வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் மார்ச் இருபத்தி ஒன்றில் கைது செய்யப்பட்டார். லோக்சபா தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக ஜூன் ஒன்று வரை அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி மே பத்தில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. தேர்தல் பிரச்சாரம் முடிந்ததும் ஜூன் இரண்டில் சரணடைந்தார். இந்த வழக்கில் கடந்த இருபதாம் தேதி டில்லி ரோஸ் அவென்யூ கோர்ட் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கியது. அவர் சிறையிலிருந்து வெளியே வருவதற்குள் அடுத்த நாளே டில்லி ஹைகோர்ட்டில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்தது. இதை விசாரித்த ஹைகோர்ட் விசாரணை கோர்ட்டின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தது. இந்நிலையில் டில்லி ஹைகோர்ட் நீதிபதி சுதீர்குமார் ஜெயின் தலைமையிலான விடுமுறை கால அமர்வு முன் இந்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. வழக்கில் வாதாட அமலாக்கத்துறைக்கு போதுமான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. எனவே கெஜ்ரிவாலுக்கு வழங்கிய ஜாமீன் உத்தரவுக்கு தடை விதிக்கப்படுகிறது என உத்தரவிட்டார். ஜாமீன் உத்தரவை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் கெஜ்ரிவால் தரப்பில் அப்பீல் செய்யப்பட்டது. இம்மனு இன்று விசாரணைக்கு வருகிறது. இந்நிலையில் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கெஜ்ரிவாலை திகார் சிறையில் வைத்து நேற்று இரவு சிபிஐ கைது செய்தது. ஆம்னி பஸ்கள் விவகாரம் சுப்ரீம் கோர்ட் அதிரடி. தமிழக போக்குவரத்து சட்டப்படி தமிழக பதிவெண் உடைய ஆம்னி பஸ்கள் தான் தமிழகத்திற்குள் தொடர்ந்து இயக்கப்பட வேண்டும். ஆனால் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா என வெளிமாநில பதிவெண் உடைய பஸ்களை தமிழகத்தில் இயக்கி வருகின்றனர். இந்த விதிமீறலால் தமிழக அரசுக்கு கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்படுவதாக கூறி வெளிமாநில பதிவெண் உடைய ஆம்னி பஸ்கள் இயங்க அனுமதி இல்லை என தமிழக போக்குவரத்து துறை சமீபத்தில் உத்தரவிட்டது. இதற்கு எதிராக ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் முறையிட்டனர். மனுவை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பி வி நாகரத்னா மற்றும் உஜ்ஜல் புயன் ஆகியோர் அடங்கிய அமர்வு, தேசிய சுற்றுலா உரிமம் பெற்றிருந்தால் பிற மாநிலங்களில் பதிவு செய்யப்பட்ட பஸ்களை தமிழக அதிகாரிகள் தடுக்கக்கூடாது. எனவே தமிழக அரசு பிறப்பித்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்படுகிறது என உத்தரவிட்டு விசாரணையை ஆகஸ்ட் பனிரெண்டுக்கு ஒத்திவைத்தனர்.
விஜயின் புதிய படத்துக்கு காத்திருக்கும் சிக்கல். தமிழக வெற்றி கழக தலைவரான நடிகர் விஜய்க்கு சமீபத்துல ஐம்பதாவது பிறந்த நாள் வந்துச்சு. பழனிசாமி, அண்ணாமலை, செல்வ பெருந்தகை, திருமாவளவன், சீமான், தினகரன், கமல்னு அரசியல் தலைவர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்து சொன்னாங்க.
ஆனா முதல்வர் ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதியும் மட்டும் வாழ்த்து சொல்லல. உதயநிதியும் விஜயும் ஒரு காலத்துல நண்பர்களா இருந்தவங்க தான். இத்தனைக்கும் சென்னை நீலாங்கரையில ரெண்டு பேருமே பக்கத்துல பக்கத்துல தான் குடியிருக்காங்க. ஆனாலும் தங்களுக்கு போட்டியாதான் விஜய் கட்சி துவங்கி இருக்கார்னு திமுக தரப்பு நினைக்குதாம். அதனால தான் வாழ்த்து தெரிவிக்கலன்னு விஜய் கட்சிக்காரங்க சொல்றாங்களாம். அப்படின்னா விஜயோட புதிய படத்துக்கு ஒருவேளை சிக்கல் வருமோன்னு பேச்சு அடிபடுதான்.